ஓகே, அனைவருக்கும் வணக்கம். தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக இன்றைக்கு தலைமை கழகத்திலே நடக்கின்ற மாவட்ட கழக செயலாளர்கள் ஆலோசனை கூட்டத்திலே பல முக்கியமான கருத்துக்கள் இன்னைக்கு கலந்து ஆலோசிச்சிருக்கோம். நேத்து நீங்க எல்லாரும் பிரஸ் பீப்புள் பார்த்தீங்க. நேத்து அணிகள் சார்பாகவும் தேர்தல் பணி சார்பாகவும் உயர்மட்ட குழு சார்பாகவும் நேத்தும் ஆலோசனை கூட்டம் நடந்தது. இன்றைக்கு நமது மாவட்ட கழக செயலாளர்கள் அனைவரையும் அழைத்து தேமுதிகவின் அடுத்த கட்ட நகர்வுகள், கழகத்தினுடைய வளர்ச்சி, அடுத்த கட்ட என்னெல்லாம் நம்ம செய்ய இருக்கிறோம் என்பதை பற்றி ஆலோசனை நடத்தி இருக்கிறோம். அதுல மிக முக்கியமாக இப்போ உடனடியாக பிஎல் டூ ஃபார்ம் தமிழகம் முழுவதும் பூத் கமிட்டிகளை அமைத்து ஆண்ட கட்சிக்கும் ஆளும் கட்சிக்கும் இணையாக தமிழகம் முழுவதும் மிக பிரம்மாண்டமாக எல்லா இடங்களிலும் பூத் கமிட்டிகளை அமைத்து கொடுத்த எங்க மாவட்ட கழக செயலாளர்களுக்கு தலைமையின் கழக சார்பாக எங்கள் பாராட்டுகளை நன்றிகளை தெரிவித்திருக்கிறோம். அதற்கு அடுத்தது இப்போ எஸ்ஐஆர் அப்படிங்கிறது எல்லா இடத்திலையும் பரவலாக பேசப்படுகிறது. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு தேமுதிக எல்லா வகையிலும் தயாராக இருக்கிறோம். அந்த வகையில் பூத் கமிட்டி அமைத்தது மட்டுமல்லாமல் ஒவ்வொரு பூத்திலையும் தேமுதிகவினுடைய வாக்குகள் சரியாக இருக்கிறதா, இல்ல வாக்குகள் எடுக்கப்பட்டு இருக்கிறதா, ஏதாவது விடுபட்டு இருக்கிறதா என்பதையும் முறையாக ஆய்வு செய்து ஒரு வாக்கு கூட தேமுதிகவது நிச்சயமாக நீக்கப்படப்பட்டதாகவோ எடுக்கப்பட்டதாகவோ இருக்கக்கூடாது. அதை உறுதி செய்ய வேண்டியது மாவட்ட கழக செயலாளர்களாகிய உங்க பணி என்பதையும் அவர்களுக்கு சொல்லி, அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய மூன்றாம் கட்ட பயணம் மதுரையில் ஆரம்பிச்சு ஈரோடு வரைக்கும் டிசம்பர் ஒன்று வரைக்கும் நடக்க இருக்கிறது. அதை பற்றியும் நாங்கள் ஆலோசனை பண்ணியிருக்கோம். அதற்கு பிறகு நான்காம் கட்ட பயணம் கன்னியாகுமரியிலிருந்து விருதுநகர் வரைக்கும் அதை பற்றியும் ஆலோசனை பண்ணியிருக்கோம். டிசம்பர் இருபத்தி எட்டு கேப்டனுடைய குரு பூஜை. இந்த முறை அந்த குரு பூஜை மிக பிரம்மாண்டமாக எல்லாராலும் போற்றக்கூடியதா தலைவருக்கு நாம் காட்டும் விசுவாசமாக இந்த குரு பூஜை அமையும் என்பதை எல்லா மாவட்ட கழக செயலாளர்களும் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஜனவரி நைன்த் கடலூர்ல நடக்கின்ற மக்கள் உரிமை மீட்பு மாநாடு டூ பாயிண்ட் ஓ எப்படி பிரம்மாண்டமாக அந்த மாநாடு தமிழ்நாட்டுக்கும் தமிழக மக்களுக்கும் பயனளிக்கக்கூடிய அளவு மிக பிரம்மாண்டமான மாநாடாக தலைவர் அவர்கள் இருந்த பொழுது நடத்திய மாநாடுகளுக்கு இணையாக இந்த மாநாடும் எப்படி இருக்கணும் என்பதை எங்க மாவட்ட கழக செயலாளர்கள் ஆலோசனை செஞ்சாங்க. அதை பற்றி மிக ஆரோக்கியமான ஒரு ஆலோசனை நடந்திருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் உங்ககிட்ட நான் வந்து பகிர்ந்து கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் இன்னைக்கு நடக்கின்ற அனைத்து மக்கள் பிரச்சனைக்கும் உடனடியாக கவனத்தில் கொண்டு அறிக்கைகள் கொடுப்பதாகட்டும், அந்த களத்திற்கு சென்று மக்களுக்கு ஆதரவு தெரிவிப்பதாக இருக்கட்டும், தேமுதிக இன்றைக்கு முதல் அணியாக, நம்ம முதல் கட்சியாக அதுல செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். நேத்து கூட இங்க கல்லூரிகளை டீம்டு யூனிவர்சிட்டியாக மாற்றுவது பத்தி ஒரு ஆர்ப்பாட்டம் நடந்துச்சு. தலைமை கழகத்தின் சார்பாக தலைமை கழக செயலாளர், நம்மளுடைய மண்டல பொறுப்பாளர்கள் அனைவரும் போய் அதுல கலந்து கொண்டு ஆதரவு தெரிவிச்சிருக்கோம். அது டெல்லி குண்டு வெடிப்பா இருக்கட்டும், விருதுநகர்ல நடக்கின்ற கொலையாக இருக்கட்டும், கோயம்புத்தூர்ல நடந்த பாலியல் வன்கொடுமையா இருக்கட்டும், நான் லேட்டஸ்டா நடந்த சிலத்தை சொல்றேன், எந்த பிரச்சனையா இருந்தாலும் தேமுதிக உடனடியாக அதுல கவனம் செலுத்தி அறிக்கை கொடுக்கறது மட்டும் இல்லாம களத்துல போய் அவங்களுக்கு நம்ம வந்து ஆதரவும் தெரிவிச்சுட்டு இருக்கோம் என்பதை இந்த நேரத்துல உங்ககிட்ட நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இனி வருங்காலங்களில் தேமுதிகவினுடைய அடுத்த கட்ட நகர்வுகள் எப்படி ஒரு கூட்டணி அமைக்கணும், அது மக்கள் விரும்பும் கூட்டணியாக வரப்போகும் கூட்டணி மிக பிரம்மாண்டமான ஒரு கூட்டணியாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு அமைகின்ற அந்த கூட்டணி தமிழ்நாட்டுக்கும் மக்களுக்கும் மிகப்பெரிய அளவுல நிச்சயமாக அந்த கூட்டணி பக்கபலமாக இருக்கக்கூடிய அளவு சிந்தித்து நல்ல முடிவு எடுப்போம் என்பதையும் இன்னைக்கு நாங்கள் முடிவு பண்ணியிருக்கோம். எனவே இந்த ஆலோசனை கூட்டம் மிக சிறப்பாக ஆரோக்கியமாக சென்றது என்பதை உங்ககிட்ட தெரிவிச்சுக்கிறேன். நீங்க எதுவும் கேள்வி கேட்கணும்னா என்கிட்ட கேளுங்க.
இல்ல, இப்போ கட்சிகள் எல்லாம் பொது சின்னம் கோரி தேர்தல் ஆணையத்துக்கு விண்ணப்பிச்சிருக்காங்க. நம்ம ஏதாவது விண்ணப்பம் கொடுத்துருக்கோம்.
இல்லை, எங்களுக்கு வந்து ஆல்ரெடி அங்கீகரிக்கப்பட்ட கட்சி, அங்கீகரிக்கப்பட்ட சின்னம் முரசுதான். அதனால அதை பத்தி நாங்க வந்து கேட்கணுன்ற அவசியம் இல்லை என்பதை தெரிவிச்சுக்கிறேன். எனவே எங்கள் சின்னம் முரசுதான். அந்த முரசு சின்னத்தின் சார்பாக தான் எங்கள் வேட்பாளர்கள் போட்டியிடுவார்கள் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
தமிழகத்துல வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, மீண்டும் ஒரு சுதந்திர போராட்டத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இது வந்து ஏதோ இன்னைக்கு தான் நடந்துற மாதிரி நம்ம பேசக்கூடாது. இது தொடர்ந்து நடக்க வேண்டிய நடந்து கொண்டிருக்கிற விஷயம். பட் இது சமீபமாக மிக அதிகமாக நடக்கிறதாக நம்ம பார்க்கிறோம். அதுக்கு முக்கியமா நான் வந்து பார்க்கறது பேஸ் என்னன்னா, நம்ம ஊர் தமிழ்நாட்டில் நடக்கின்ற டாஸ்மாக் மற்றும் போதை கலாச்சாரம், இளைஞர்களுக்கு இன்னைக்கு வேலை வாய்ப்பு இல்லாதது, வறுமை, கவனச்சிதறல், அவங்களுக்கு வேற என்ன பண்ணணும்னு தெரியாதனால இந்த மாதிரி தவறான நிகழ்வுகள் பல இடங்களிலே நடந்துகிட்டு இருக்கு. இப்போ ஒரு செயின் ஸ்நாச்சிங் எடுங்க, ஒரு கோவில்ல உண்டி உடைக்கிறாங்க, அது தடுக்க போனா கொலைகள் ஏன் நடக்குது? இதெல்லாம் வந்து வறுமையினுடைய பிரதிபலிப்பா நான் பாக்குறேன். அதனால நிச்சயமாக தமிழக அரசு இப்ப யார் ஆட்சியில இருக்காங்களோ அவங்க தான் யாரா இருந்தாலும் கேட்க முடியும். அவங்க வந்து சட்டம் ஒழுங்கை மிக ஸ்ட்ராங்காக இரும்புகரம் கொண்டு அடக்கி தமிழ்நாடு முழுக்க இருக்கின்ற அனைத்து பெண்களுக்கு பாதுகாப்பு, அதே போல இந்த போதை கலாச்சாரத்தை படிப்படியாக குறைப்பதற்கு அரசு உறுதியான நடவடிக்கை எடுக்கணும். அது மட்டும்தான் இதற்கு தீர்வா இருக்கும். அதே போல பெண்களையும் நான் கேட்டுக்கிறேன், தனியாக நமக்கு சம்பந்தமே இல்லாத இடத்துக்கோ இரவு நேரங்களில் யாரும் செல்வதை நீங்க நம்மளும் வந்து பாதுகாத்துக்கணும். நம்மை நாம் தான் பாதுகாத்துக்கணும். நம்ம வாழ்க்கை நம்ம கையில என்பது நான் சொல்றேன். ஒவ்வொரு பெண்ணும் பாதுகாப்பு என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பெண் தலைவராக நான் வந்து பெண்களுக்கு என்றைக்கும் அவங்களுக்கு உறுதுணையாக பாதுகாப்பாக தான் என்னுடைய கருத்து இருக்கும். எனவே பெண்கள் போற்றப்படிய பட வேண்டியவர்கள், பாதுகாக்கப்பட வேண்டியவர்கள். அதனால இந்த கடமை எல்லாருக்கும் இருக்குன்றதை நான் சொல்றேன்.
எஸ்ஐஆர் தேமுதிக ஆதரிக்குமா எதிர்க்குமா?
அது நான் ஏற்கனவே அறிக்கையிலே உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நார்த் இந்தியால இருந்து இங்க வர்றவங்க வேலைக்கு வேணா வாங்க, ஆனா அவங்களுடைய ஓட்டெல்லாம் தமிழ்நாட்டுல நீங்க ஓட்டு உரிமை கொடுக்கறது நிச்சயம் தேமுதிக ஏற்றுக்காதுன்னு நான் சொல்லியிருக்கேன். ஏன்னா இன்னைக்கு திருப்பூர், கோயம்புத்தூர் எல்லா பல்வேறு மாவட்டங்கள்ல இன்னைக்கு யார் ஒர்க் பண்றாங்க அதிகமா, சென்னை சென்னை உட்படனா நார்த் இந்தியன்ஸ் நிறைய பேர் வந்து வேலை பார்க்குறாங்க. அது நம்ம தப்பு சொல்ல முடியாது. வந்தாரை வாழ வைக்கும் தமிழகம் அப்படின்னு தான் தமிழ்நாட்டுக்கு பேர் உண்டு. எனவே வாங்க, வேலை செய்யுங்க, உங்க வாழ்வாதாரத்தை நிலை நிறுத்திக்கங்க. பட் ஓட்டு என்பதை அவங்கவுங்க பிறந்த மாநிலத்தில் செய்யறது தான் சரியா இருக்கும். அதுதான் ஒரு முறைப்படியான வாக்குகளாக இருக்கும் என்பதுல எங்களுக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதே போல வாக்கு திருட்டு நடக்குது, இருக்கிற ஓட்டெல்லாம் எடுக்கிறாங்க, இல்லாததையெல்லாம் திணிக்கிறாங்க என்ற ஒரு கருத்தும் எதிர்கட்சிகள் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது இன்னைக்கு நேத்தா நடக்குது, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இதோ சுதந்திரம் வாங்கி எத்தனையோ தேர்தலை நம்ம பார்த்துட்டோம். ஒரு உள்ளாட்சி தேர்தலில் எத்தனை அராஜகம் நடந்திருக்கு, ஒவ்வொரு இடைத்தேர்தலையும் எவ்வளவு அராஜகம் நடக்குது, ஒவ்வொரு சட்டமன்ற தேர்தல் பாராளுமன்ற தேர்தலில் என்னென்ன முறைகேடுகள் நடக்குது என்பதை இன்னைக்கு நாங்க கட்சி ஆரம்பிச்சு இருபது வருஷமா பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். ஏன்னா நாங்க தேர்தல் களத்துல மக்களோட மக்களாக இருந்து பணியாற்றிய ஒரு கட்சி என்ற உரிமையில நான் சொல்றேன், எத்தனையோ பிரச்சனைகளை நாங்கள் சந்திச்சிருக்கோம். தேர்தல் ஆணையர்களிடம் போய் அதை முறையிடுவோம். ஆனா அவங்க வந்து அதை வந்து ரொம்ப லேசா எடுத்துக்கிட்டு கடந்துதான் போனாங்களே ஒழிய இன்னைக்கு வரைக்கும் எந்த ஒரு தவறு செய்தவர்களுக்கு தண்டனை வழங்கப்பட்டிருக்கா அப்படின்ற கேள்வியை நான் கேட்கிறேன். நாங்க வந்து ஆதாரபூர்வமாக கொடுத்தா கூட அதற்கு எந்த நடவடிக்கையும் எடுக்கல. சோ இன்னைக்கு தான் இது நடக்குதுன்றது இல்ல, இது பல்வேறு ஆண்டுகளாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம். இன்னைக்கு ஆளுங்கட்சியாக இருக்கிறவங்க அது இல்லைன்னு மறுப்பதும், எதிர்கட்சியாக இருப்பவர்கள் இந்த மாதிரி தவறு நடக்கிறது என்று சொல்வதும் நாம பல்வேறு வருஷமா பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் தேமுதிகவை பொறுத்த வரைக்கும் கேப்டன் அவர்கள் எங்களுக்கு சொன்னது போல் ஒரு ஜனநாயக ரீதியாக ஒரு நேர்மையான தேர்தல் நடக்க வேண்டும் என்பதுதான் தேமுதிகவின் நிலைப்பாடு.
ஜனவரி ஒன்பதாம் தேதி கடலூர்ல கூட்டணியை அறிவிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அதுக்கான காலம் இன்னும் ஒரு ஒன்றரை மாதம் தான் இருக்கு. தேமுதிகவுடைய கூட்டணி பேச்சுவார்த்தை, நீங்க அறிவிக்கக்கூடிய அந்த கூட்டணி பேச்சுவார்த்தை மறைமுக கூட்டணி பேச்சுவார்த்தையா இல்ல நேரடியா பேச்சுவார்த்தை மூலம் நடத்தப்படுமா? இல்ல கூட்டணி அறிவிப்பு உங்களுடைய பேச்சுவார்த்தை இருக்கு?
இது என்ன சிதம்பர ரகசியமா என்ன ரகசியமா பேசுறது? ரகசியம் என்பதே தேமுதிக என்னைக்குமே கிடையாதுங்க. எல்லா மாவட்ட கழக செயலாளரையும் கூப்பிட்டு தான் இப்ப நான் பேசியிருக்கேன். இப்போ எங்களுடைய மாநாடுக்கு சற்றேறக்குரிய ஒரு பதினஞ்சு இருபது நாள் இருக்கிறப்ப மறுபடியும் எங்க மாவட்ட செயலாளரை அழைப்போம். ஒவ்வொருவருடைய கருத்துக்களையும் நாங்கள் கேட்போம். எல்லா கழக நிர்வாகிகள் எங்கள் மாவட்ட கழக செயலர், ஏன்னா அந்த மாவட்டத்துக்கு ஹெட் இவங்க தான், அந்த மாவட்டத்தினுடைய பிரதிபலிப்பு தான் எங்க மாவட்ட செயலாளர். கலந்தாலோசிச்சு இதுல எந்த ரகசியம் எல்லாம் கிடையாது. தேமுதிகவின் ஒட்டுமொத்த நிலைப்பாடு என்ன, ஒட்டுமொத்தமாக தேமுதிக யாரோட கூட்டணி அமைக்கிறது என்று விரும்புகிறார்களோ அந்த கூட்டணி நிச்சயம் அமைப்போம். அதனால ஒரு கூட்டணி முடிவானால் முதலில் அழைத்து தலைமை கழகம் அறிவிப்பது எங்கள் சகோதரர்களாகிய பத்திரிகையாளர்களாகிய உங்க முன்னாடி தான். அதனால நீங்க அது எதுவுமே நீங்க கவலைப்பட வேணாம். உங்களை அழைச்சி நாங்க அறிவிச்சுட்டு தான் அடுத்த கட்ட நகர்வுக்கே போவோம். நம்ம மாநாடுக்கு முன்னாடி கூட்டணி அமைஞ்சிட்டா அது நீங்க சொன்ன மாதிரி உங்களை உங்ககிட்ட சொல்லிட்டு மாநாடு நடத்துவோம். இல்ல மாநாடு அன்னைக்கு தான் அறிவிக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வந்தா அன்னைக்கு அறிவிப்போம். அல்ல அன்னைக்கும், ஏன்னா இன்னைக்கு என்ன சுச்சுவேஷன் உங்க எல்லாருக்கும் தெரியும், பத்திரிகை நண்பர்களா உங்களுக்கு தெரியும். இன்னைக்கு எந்த கூட்டணி ஸ்ட்ராங், எந்த கூட்டணியில யார் இருக்கா, எந்த கூட்டணியில இருந்து யார் வெளியே வரப்போறா, எதையும் இந்த நிமிடம் நாம் கணிக்கவே முடியாது. ஏன்னா இன்னைக்கு எல்லா கட்சியின் நிலைப்பாடு என்பது என்ன என்று பத்திரிகையாளர்களாகி உங்க எல்லாருக்கும் தெரியும். அதனால் இது வந்து அவசரப்பட்டு எடுக்க வேண்டிய முடிவோ ரகசியமாக எடுக்க வேண்டிய முடிவோ கிடையவே கிடையாது. மிக தெளிவாக மிக மிக அறிவுபூர்வமாக வருகின்ற தேர்தலில் தேமுதிக எடுக்கும் நிலைப்பாடு நிச்சயம் மகத்தான வெற்றி கூட்டணியாக மட்டும் இருக்கின்றதை மட்டும் நீங்க நான் உறுதியா சொல்றேன். தேமுதிக அங்கம் வகிக்கும் கூட்டணி மகத்தான வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும். அது மக்களுக்கும் நாட்டுக்கும் நல்லது செய்கின்ற ஒரு கூட்டணியாக இருக்கும் என்பதை உறுதியா சொல்றேன்.
திரு விஜய் வந்து தவெகவுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி அப்படின்னு திரு விஜய் வந்து சொல்றாரு ஒரு கூட்டத்தில். அந்த ஸ்டேட்மெண்ட் எப்படி பாக்குறீங்க?
இதுக்கு நான் பல்வேறு முறை உங்களுக்கு பதில் சொல்லிட்டேன் விஜய் அவர்களை பற்றி. ஏன்னா இப்ப தேமுதிகவினுடைய பற்றிய கேள்வி, தேமுதிகவின் நிலைப்பாடு அப்படின்னா நீங்க என்கிட்ட கேட்கலாம், நான் சொல்லலாம். இப்போ அவர் என்ன சொல்றாரு, விஜய் என்ன சொல்றாரு, அவருக்கு ஸ்டேட்மெண்ட்டுக்கெல்லாம் நான் எப்படி பதில் சொல்ல முடியும் இல்லையா? அதுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை. நான் விஜய் பார்த்ததும் கிடையாது. ஒரு வாட்டி வீட்டுக்கு வந்தாரு, அவருடைய படம் ரிலீஸ்க்கு முன்னாடி அன்னைக்கு பார்த்தது தான், இன்னைக்கு வரைக்கும் நான் பார்க்கல. அதனால அவருடைய கருத்துக்கு அவர் தான் பதில் சொல்லணுமே ஒழிய அதுக்கு நான் பதில் சொல்ல முடியாது. அவங்க நிலைப்பாடு.
டிடிவி தினகரன் சொல்லிட்டாங்க, விஜய் தலைமையிலான கூட்டணி தான் வெற்றி வாய்ப்பு.
டிடிவி அப்படி சொல்றாருங்களா? இல்ல, அது அவர்கிட்ட தாங்க நீங்க கேட்கணும். ஏன்னா டிடிவி அண்ணன் என்ன சொல்றாருன்றதுக்கு நான் எப்படிங்க பதில் சொல்ல முடியும்? அவர் மனசுல எதை வச்சு சொல்றாரு, அவங்களுக்கு என்ன தகவல் வந்திருக்கு அவங்க தான் சொல்ல முடியும். அதை வச்சு நான் தேமுதிக பொதுச் செயலாளர் நான் சொல்ல முடியாது. எனவே ஒவ்வொரு இண்டிவிஜுவல் பர்சன், நீங்க எவ்வளவு பேர் கேட்டாலும் என்னுடைய பதில் இதுதான். ஒரு இண்டிவிஜுவல் பர்சனுடைய ஒரு கேள்வின்னா அதுக்கு உரிய பதில் சொல்ல வேண்டியவங்களும் அவங்க தான். அது நீங்க எத்தனை பேரை கேட்டாலும் இதுதான் என்னோட பதில்.
தொடர்ந்து அதிமுக வந்து நிர்வாகிகள் திமுகவை நோக்கி போறாங்க, அது அதிமுகவுக்கு பாதிப்பு ஏற்படுறது முன்னாடியே.
இல்ல இன்னைக்குதான், இல்ல இது இன்னைக்குதான் நம்ம பாக்குறோமா சொல்லுங்க. ஒரு கட்சியில இருந்து இன்னொரு கட்சிக்கு போறது, மீண்டும் வந்து அதே கட்சியில இணையிறது, இது பல்வேறு ஆண்டு காலமாக நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அப்படி பார்த்தா தேமுதிக இருந்து கூட போனாங்க, இப்ப எல்லாரும் வரணும், மறுபடி கட்சிக்குள்ள வரணும்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து இந்த கட்சிக்கு தான் அப்படின்னு கிடையாது, இது எல்லா கட்சிக்கும் நடக்கிற ஒரு விஷயம்தான். அதுவும் தேர்தல் பக்கத்துல வர வர இந்த மாதிரி சீன்லாம் இன்னும் ரொம்பவே நம்ம அதிகமாவே பார்ப்போம். இதெல்லாம் தமிழ்நாடும் தமிழ்நாடு மக்களும் பழகின ஒரு விஷயம்தான். அதனால அதை ரொம்ப இம்பார்ட்டண்டா நம்ம எடுத்துக்கொள்ள தேவையில்லை. அது அவங்கவுங்க உட்கட்சி பிரச்சனை, போறவங்களுடைய அவங்க சொந்த கருத்து. அதனால அதை பற்றி தேமுதிகவுக்கு கருத்து இல்லை.
தேமுதிக கூட்டணி முக்கியமான
நான் தான் இப்ப சொன்னல, இப்போ சட்டம் ஒழுங்கு, வேலை வாய்ப்பு, வறுமை, பெண்கள் பாதுகாப்பு. இப்போ சமீபமா நம்ம பார்த்தோம், தஞ்சாவூர் சைடு எத்தனை லட்சம் டன் வந்து நெல் மணிகள் மழையில நனைந்து வீணாகி எல்லாம் முளை விட்டு போச்சு. கண்ணீர் விட்டேன் நான் அன்னைக்கு, உங்ககிட்ட அன்னைக்கே சொல்லியிருக்கேன் இது ஏற்கனவே. ஸோ இந்த நிலைகள் எல்லாம் மாறணும். ஒரு விவசாயி அதை உருவாக்கி எவ்வளவு கஷ்டப்படுகிறார் அப்படின்றது ஒரு விவசாயிக்கு தான் அது தெரியும். அதை வீணா கொண்டு வந்து ஒரு அதுக்கு ஒரு பாதுகாப்பான ஒரு குடோன் இல்லை, ஒரு ஷெட் இல்லை, பொது வெளியில வச்சு மழை வரப்போகுதுன்னு தெரியும். தீபாவளி வந்தா மழையில நனைஞ்சு வீணா போகுது. அதுக்கப்புறம் அவசர அவசரமா மத்தியில இருந்து ஒரு குழு வராங்க. அப்புறம் ஓவர் the night எப்படி எல்லாத்தையும் நீங்க வந்து பாதுகாப்பான இடத்துக்கு மாத்துறீங்க? ஏன் இது முன்கூட்டி செஞ்சு அந்த விளைவிச்ச விவசாயிகளுக்கு அந்த காசு போய் சேர்ந்தா இன்னும் அந்த விவசாயிகள் வாழலாம் இல்லை. இந்த மாதிரி பல்வேறு பிரச்சனைகள் தமிழ்நாட்டில் இருக்குங்க. நம்மளுடைய மக்கள் நல பணியாளர்கள் எடுத்துக்கங்க, டாக்டர்ஸ், டீச்சர்ஸு, அதே மாதிரி செவிலியர்கள், மீனவர்கள், ஒவ்வொரு செக்டரும் நான் சொல்றேன். இன்னைக்கு டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரீஸ் பெரிய பாதாளத்துக்கு போயிட்டு இருக்கு, விவசாயிகள் நிலைமை எல்லாமே இருக்கு. இன்னைக்கு வரி அதிகமாக செலுத்தியதுனால எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பாதிச்சிருக்கிறது. தங்கம் விலை உயர்வுல தொடங்கி அனைத்து விலைவாசி உயர்வுகள் தொடர்ந்து ஏறிக்கிட்டு இருக்கு. மக்கள் வருமானம் குறைஞ்சிக்கிட்டு இருக்கு, விலைவாசி உயர்ந்துகிட்டு இருக்கு. இந்த நிலையெல்லாம் சரியாக ஆகணும். அந்த நிலைப்பாடு தான் தேமுதிகவின் நிலைப்பாடு. அது மாதிரி ஒரு கூட்டணியை அமைப்போம் என்பதை இந்த நேரத்தில் சொல்றேன்.
இந்த தேர்தலில் தேமுதிக எவ்வளவு சீட்டு கேட்கலாம்?
அது இப்போ நம்ம சொல்லவே முடியாது இல்லையா? எவ்வளவு சீட்டு கேட்கிறோம், எந்த தொகுதி கேட்கிறோம், யார் வேட்பாளர் என்பது இன்னைக்கே அதை நான் சொல்ல முடியாது. ஏன்னா யாருடன் கூட்டணி அமைக்க போகிறோம், எந்த நேரத்தில் அதை அறிவிக்கிறோம் அப்படிங்கிறதுக்கான டைம் இன்னும் நிறைய இருக்கு. அந்த நேரம் வரும்போது பத்திரிகையாளர்களாகிய உங்களை நான் அழைத்து நிச்சயம் சொல்வேன்.
தேமுதிக மூன்றாம் சுற்றுப்பயணத்தை மேற்கொள்ள போறீங்க.
ஆமாங்க,
மக்களிடையே தேமுதிக வரவேற்பு எப்படி இருக்கு? ஏன்னா இப்ப நீங்க எலெக்ஷனுக்கு முன்னாடி ஒரு கேம்பெயின் போனீங்க, மக்கள் எந்த அளவுக்கு தேமுதிக ஏற்றுக்கொள்றாங்க? இந்த கட்சியில இருந்து விலகி இருந்தவங்களாம் நாங்க திரும்ப போய் பார்ப்போம், சந்திப்போம் அப்படின்றதெல்லாம் சொல்லியிருந்தாங்க. அதெல்லாம் தேமுதிகவுக்கு எந்த அளவுக்கு ஊக்கம் பலமா அமைஞ்சிருக்கு இந்த பிரச்சாரம்?
இப்போ நம்ம எட்டு மண்டலங்களாக பிரித்து ஐந்து மண்டலங்கள் ஆல்ரெடி முடிச்சிட்டோம். இனி பேலன்ஸ் இருக்கிறது மூணு மண்டலம் தான். அதாவது மதுரையிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும், ஈரோடுல இருந்து ஊட்டி வரைக்கும், இது ரெண்டு கட்டம் தான் இன்னும் இருக்கிறது. உங்க எல்லாருக்கும் தெரியும், சென்னையில இருக்கிற பிரஸ் பீப்புள் நீங்க அந்த மாதிரி ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒவ்வொரு ஊருக்கு நாங்க போகும்போது அங்க உங்களுடைய சேனல் சகோதரர்களே வந்து தான் எல்லா கவரேஜ் எடுத்தாங்க. டெய்லி அவங்களுக்கு நான் பிரஸ் மீட் கொடுத்துருக்கேன். மக்கள் ஆதரவு எப்படி இருந்தது என்பது அனைத்து நிருபர்களுக்கும் தெரியும், அனைத்து சேனல்களுக்கும் தெரியும், அனைத்து மக்களுக்கும் தெரியும். போகும் இடமெல்லாம் உள்ளம் தேடி இல்லம் நாடி தலைவருடைய ரதம் மக்களை தேடி மக்கள் தலைவர் அப்படின்னு நம்ம சொல்லி போகிறது. அத்தனை மக்களும் மிகப்பெரிய அளவுல கேப்டனை, அவரோட ரதத்தை வரவேற்பதும் எங்களை வரவேற்பதும் மக்கள் ஆதரவும் மிக பிரம்மாண்டமாக இருக்கிறது. இது நடந்து முடிந்த ஐந்து மண்டலத்திலேயே நீங்களே கேட்டு தெரிஞ்சுக்கலாம், பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதை விட இந்த முறை இருக்கின்ற மீதி மூன்று மண்டலங்களும் மிக சிறப்பாக இருக்கும் என்பதை நான் உறுதியா இந்த நேரத்தில் உங்களுக்கு சொல்றேன்.
எஸ்ஐஆர் விவகாரத்துல வந்து அதிமுக வந்து ஆதரவா உச்சநீதிமன்றத்துல வந்து வழக்கு தாக்கல் பண்ணியிருக்காங்க. என்டிஏ கூட்டணியில் இருக்கக்கூடிய நிதிஷ்குமாரோ இல்ல சரத் சந்திரபாபு நாயுடோ கூட வரல. ஆனா இப்படி போய் அதிமுகவே போய் தாக்கல் பண்ணாங்க. பாஜகவோட கிளை அமைப்பா வந்து அதிமுக உருவாயிருக்கு சொல்லி விமர்சனம் வைக்கிறாங்க.
அதான் இப்போ ஒரே லைன்ல நான் சொல்லிட்டேன்ல, ஆளுங்கட்சியாக இருப்பவர்கள் இதை குறை சொல்வதும், அதாவது கூட்டணியில் இல்லாம ஆளுங்கட்சியா இருப்பவர்கள் குறை சொல்றது அது பல வருஷமா நம்ம பாக்குறோம். இன்னைக்கு கூட்டணியிலே இல்லாதவர்கள் இதை எதிர்க்கிறது நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். இதுதான் நடந்துகிட்டு இருக்கு. பட் ஆக்சுவலி அங்க என்ன உண்மை நிலை என்பதை உறுதி செய்ய வேண்டியது மத்திய மாநில அரசுகளும் தேர்தல் ஆணையம் தான் இதை உறுதி செய்யணும். இதை வந்து கையில் எடுக்க வேண்டியது தேர்தல் ஆணையம். ஏன் அவங்க பேச மாட்டேங்கிறாங்க? இன்னைக்கு ஒரு குரூப் அமைச்சு எல்லா இடத்துலயும் செக் பண்ண சொல்றீங்க. அப்போ என்ன உண்மை நிலை என்பதை நீங்க சொல்லணுமா இல்லையா? ஏன் அவங்க தானே அதுக்கான உரியவர்கள், நீங்களும் நானும் போய் கேட்க முடியுமா? அப்படி கிடையாது என்பதை மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டியது தேர்தல் ஆணையம், நீதி அரசர்கள் அதை செய்யணும்னு தேமுதிக சார்பா நான் கேட்டுக்கிறேன். நம்ம கேஸ் போடுறோம், போய் கேட்கிறோம், கிளையா இருக்கும் இல்ல, அதெல்லாம் எதிர்கட்சிகள் வைக்கின்ற குற்றச்சாட்டு. பட் உண்மையில் இது ஜனநாயக நாடு, ஜனநாயக ரீதியாக நியாயமான தேர்தல் நடக்கணும் அப்படின்றத தேமுதிகவின் நிலைப்பாடு. ஓகே, நன்றி. எல்லாரும் சாப்பிட்டு போனோம். உங்க எல்லாரையும் பார்த்ததுல மகிழ்ச்சி. மீண்டும் உங்களை அழைக்கிறேன். நன்றி.